Hi, SundarMoni lifestyle வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து எங்க கிளம்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்னுடைய சிஸ்டர் வீட்டுக்கு தான் போறோம். ஓகேவா? சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் பண்றோம், என்னெல்லாம் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஓகேவா? வாங்க உள்ள வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய், அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க அக்கா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே இன்னைக்கு என்னெல்லாம் என்ஜாய் பண்ணுறோம், என்னெல்லாம் பேசுகிறோம், என்னெல்லாம் ஃபன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அக்கா, போயிட்டு பார்க்கலாம்.
வாங்க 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 வாங்க, welcome welcome. வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வந்து.
ஆச்சு, என்ன பண்றது?
வாங்க வாங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
என்னக்கா பண்ணுறீங்க?
என்ன மோனி, என்ன பண்ற?
நானா?
வெங்காயம் தக்காளி கட் பண்றியா? ம்.
அரிஞ்சு குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் போகணும், சரியா? அப்ப நீ அரிஞ்சு சரியில்லைன்னு நினைக்கிறேன். சும்மா சொன்னேன், கத்தி ஷார்ப் தான் இல்ல.
கத்தி ஷார்ப் இல்லையா?
ஆமா, அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்றாங்கப்பா. மோனிமா
பூண்டு.
எங்க விட்டு வந்தீங்க?
ஸ்கூல் தான் இன்னைக்கு.
குட்டீஸ்ங்கெல்லாம் ஸ்கூல்.
அடுத்த முறை வரும்போது புதுசுங்க கூட்டு வரேன்.
சரி.
சரியா?
நீங்க தான்
நாங்களும் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வரோம்.
வந்தே ஆகணும்.
ஒரு நாள் ஆமா.
ம்.
கையில வந்து வேலை என்ன மோனிமா இந்த அளவுக்கு சமைக்குமான்னு டவுட்டா இருந்துச்சு. இன்னைக்கு சமையல் கிளம்பியிருப்பாங்க. சமைக்கணும், நான் பார்க்கணும்.
என்னதான் சமைக்கிறேன்னு பார்க்கலாம். நான் ஏந்து வரேன் இரு.
நீங்க
பாருங்க, மோனி வந்து சமைக்க போறாங்க. என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இல்ல, சாப்பிட போறோம்.
மோனி என்ன சமைக்கிற? பிரியாணியா? எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம்.
சிக்கன் பிரியாணி.
இப்ப நான் என்ன பண்றேன், முன்னாடி போட்டு எண்ணெய்
என்னது இதெல்லாம்?
எடுத்துக்கவா?
நீ
இப்போ கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஓகேவா? அக்கா நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் சமைக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய சமையல் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சதை நான் சமைக்கிறேன்.
சமையல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் நல்லா இருக்கும். இப்போ வந்து
எண்ணெயை ஊற்றவோ. முதல் முறையாக மோனியின் சமையலை ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம்.
ஐயோ,
அதே மாதிரி ரொம்பலாம் எதிர்பார்க்காதீங்க எங்க வீடியோல. வெறும் கறி குழம்பு மட்டும்தான், வேற எதுவும் இல்ல. சாப்பாடு கறி குழம்பு மட்டும்தான்.
நெக்ஸ்ட் டைம் விளாக்ல வரும். ஓகே, என்ன வேணாலும்
வெங்காயம் போட்டேன். அப்புறம்
போடுமா போடுமா மோனிமா, கோவத்தெல்லாம் காட்டுது தக்காளியில.
வதங்குக்கா, அதெல்லாம் ஒரு டிப்ஸ்.
அப்படிங்களா? 10 எங்க இருக்க?
என்ன பண்ற மோனி? கருவேப்பிலை கொத்தமல்லி சொல்றியா?
சிக்கன் அழுத்திக்கிட்டே இருக்காங்க.
நான்லாம் ஒரே ஆள் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். நீங்க என்னன்னா ரெண்டு பேரும் நின்னுக்கிறீங்க, என்ன செய்யறீங்கன்னே தெரியல. ஆ, திறமை பத்தலையா?
என்ன எங்களுக்கு தெரியல பாஸ், நீங்க கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்க எப்படி ஒரே நிமிஷத்துல செய்வீங்க நாங்களும்.
அருமையா செஞ்சுட்டு போயினே இருப்பேன் நானு அரை மணி நேரத்துல.
அப்படியா?
ஆமா.
சரி விடு. அப்ப ஒரு நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரோம், நீ சமைக்கிறது நான் இதுக்காகவே நான் பாக்குறேன்.
ம்.
நீ எப்படி ஒரு நிமிஷத்துல சமைச்சு முடிக்கிறத நான் பாக்குறேன். கேட்டுக்க மக்களே, ஒரே நிமிஷத்துல இது சமைச்சிட்டு வரேன், கேட்டுக்கோங்க.
எல்லாருக்கும் எப்படி ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்களுக்குலாம் டிப்ஸ் அது.
ஆமா,
சரி செய்யறேன் செய்யறேன். நான் செய்யறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
அதாவது தம்பி கேட்டுக்கணும். ஏன்பா
அரை மணி நேரத்துல கறி குழம்பு வச்சு சாப்பாடு போட்டு அனுப்புறேன் பாருங்க.
அதுதான்.
ம்.
ஏன்பா சுந்தரமூர்த்தி, கௌதமி அக்கா வீடியோல சொன்னியப்பா ஒரே நிமிஷத்துல சமைச்சிடுவோம்னு சொல்லிட்டு இப்ப கொஞ்சம் சமைச்சு காமிப்பா, அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க அவங்க.
ம்.
அப்புறம்
சரி செய்யறேனா இல்லையா பாருங்க. ஆனா செய்வேன் கண்டிப்பா.
நீ சாட்சி இதுக்கு. போதுங்க.
நீ என்ன பண்ற?
இத பாருங்க, சாப்பிடலாம்.
சிக்கன் போட்டாங்க, சிக்கன்.
அப்படியே சாப்பிடலாம் வேணும்ன்றது.
வேணுன்றவங்க பச்சையும் சாப்பிடலாம். நாங்க சமைச்சுதான் சாப்பிடுவோம்.
ஆ அங்கே
உப்பு பண்ணுமா போட்டுல
உப்பு போட்டு ஏற்கனவே போட்டு விட்டுரு போற.
கொஞ்சம் போடுறேன்.
நீ உன் பங்கு கொஞ்சம் போட்டு 4 பேர் பங்கு கொஞ்சம் போட்டுருவோம்.
ரெண்டு விசில் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடுறியாடா? நான் போய் உட்கார நிக்க மாட்டேன் நான்.
என்ன பண்ற?
நானா
ம்
காரம்னு ஒரு பொருள்,
கிட்ட கத்துக்கோங்க.
காரமா ஒரு பொருள் சாப்பிடுறியா?
ம் சாப்பிட்றேன்.
ஷார்ட்ஸ் கூட இப்படி எடுத்துக்கலாம்.
போதுமா? ஒண்ணு போட்டா போதுமா?
லைட்டா கொஞ்சம்.
பெப்பர் போடுமாக்கா?
கறிமஞ்சள் போட்டியா? பெப்பர் லைட்டா போட, அந்த ஸ்மெல், அந்த நீச்சு ஸ்மெல் வராது. கறி குழம்புல பெப்பர் போடணும். பெப்பர் போட்டாதான் நல்லா இருக்கும். மஞ்சத்தூள் போட்டு கழுவிடுறோம்ல, கழுவுனாலும் நம்ம பெப்பர் போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும்.
சிக்கன் கிரேவி நல்லா கொதி கொதின்னு கொதிச்சுட்டு இருக்கு. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு நான் வச்ச சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஓகேவா? சூடான சிக்கன் கிரேவி, ஒயிட் ரைஸ் எல்லாம் ரெடியாச்சு. இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு பரிமாறி எல்லாரும் வந்து ஹாப்பியாக ஒரு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்லாம். ஓகேவா? கௌதமி சிஸ்டர், அப்புறம் வந்து என்னுடைய அண்ணன் எல்லாரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. நல்ல விதமாக தான் சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சமைச்சிருக்கேன். ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ எல்லாமே பிளேட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. போயிட்டு சாப்பிட்லாம்.
மோனி பாருங்க, இங்க சாப்பாடு போட்டிருக்காங்க பாருங்க. சமைச்சு இப்ப சாப்பிட போறோம். என்ன சமையலா? என்ன சமையல் நீ செஞ்சு உனக்கே தெரியல என்ன சமையல்னு என்கிட்ட சொல்லுகிற?
எனக்கு தெரியலை, மறந்து போச்சு.
எனக்கு தெரியல, மறந்து போச்சா? ஆ.
சரி, கவர் பண்ணிக்கோ.
Chicken gravy
cover பண்ணு.
ம், எடுத்தாச்சு.
இப்போ சுட சுட ஒயிட் ரைஸ், சிக்கன் கிரேவி எல்லாம் பரிமாறி வச்சாச்சு. வாங்க சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிடுங்க வந்து. ஓகேவா? எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லாம். ஓகே, வாங்க. ஒரே ஃபன் தாங்க. அதனால தாங்க அவ்வளோ சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். அக்கா வந்து எனக்கு குங்குமம் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்தப்போ கொடுக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க.
எப்பயுமே குங்குமம் கொடுத்தா ஃபர்ஸ்ட் மாங்கல்யத்தை வச்சு அதுக்கப்புறமா தான் நெத்தியில வைக்கணும். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா?
ஆமா. அப்படியே வந்து அக்காவை வந்து பார்த்தாச்சு.
கிளம்புறீங்க. ம்.
சமைச்சு சந்தோஷமா ஹாப்பியா சாப்பிட்டாச்சு.
ஏதோ என்னால முடிஞ்சது, அதிகமாலாம் எதுவும் செய்யல. திடீர்னு வந்தீங்க, ஏதோ என்னால முடிஞ்சது நான் செஞ்சு போட்டேன் உங்களுக்கு.
பரவாயில்லக்கா, அது வந்து ஒரு தயிர் சாதம்
சொல்லக்கூடாது, நீ தான் செஞ்ச.
பரவாயில்ல.
இது உன் வீடு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ தான் வந்து சமைக்கணும், நீ தான் வந்து சாப்பிடணும். ஏன்னா நான் செய்யற மாதிரி தான் நான் செஞ்சு போட்டுருப்பேன். என்னால முடியாத பட்சத்துல நீ செஞ்ச, அவ்வளவுதான்.
ஓகே, இன்னொரு முறை நெக்ஸ்ட் டைம் வரும்போது கூட்டிட்டு வந்து என்ஜாய் பண்ணலாம்.
கண்டிப்பா வாங்க, சீக்கிரமா வாங்க. அதே மாதிரி குட்டிஸோட வாங்க. வர்றது வரீங்க, வந்து உடனே ஓடுற மாதிரி ஓடியாராதீங்க, வந்து இருக்கிற மாதிரி வாங்க.
ஏ பாய்க்கா, போயிட்டு வரோம்.
பாய் பாய்.
டாடா.
<laughs>